தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி, இந்த எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கேட்டு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
முப்பதாவது வருஷம் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்றேன். எல்லா உங்களுக்கு தெரியும், பல்வேறு இடங்களில் பணியாற்றி இருக்கின்றேன். அதனால நாங்க தெளிவாக எங்களுடைய பாதையை ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கின்றோம். அண்ணாமலை அவர்கள் பின்னால் ஒட்டுமொத்தமாக கட்சி நிற்கின்றது.
எல்லாருமே வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. போட்டி என்பது அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தாங்க. இந்த களத்துல வேற யாருக்கும் இடம் இல்லைங்க. இங்க நீங்க வந்தேர்கள், நீங்க போக வேண்டியதுதான் வெளியில.
நீங்க ரெண்டு பேரும் தான் பங்காளிகள்னு நாங்க சொல்லிட்டோமாச்சே.
சட்டமன்ற தேர்தலில் நீங்க காணாம போயிடுவீங்க, நான் சொல்றேன்.
நீங்க
நீங்க வந்தேர்கள், நீங்க போக வேண்டியதுதான் வெளியில.
நீங்க ரெண்டு பேரும் தான் பங்காளிகள்னு நாங்க சொல்லிட்டோமாச்சே.
சட்டமன்ற தேர்தலில் நீங்க காணாம போயிடுவீங்க, நான் சொல்றேன்.
நீங்க நீங்க ரெண்டு பேரும் பங்காளிகள்னு நாங்க சொல்லிட்டோமாச்சே.
இந்த டெஸ்பரேஷன்ல தான் நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? அண்ணாமலைக்கு டெஸ்பரேஷன், அதனாலதான் அவரு இப்படி எல்லாம் பேசுறாரு. ஐ எனக்கு என்ன தோணுதுன்னா, there is something very serious about this person. நீங்க அவரை செக்அப் பண்றது நல்லது. இல்லாட்டி அது உங்களுக்கே இடைஞ்சலா முடிஞ்சு போயிடும் நாளைக்கு. ஒரு செக்அப் பண்ணிடுங்க, மிட் மிட் செக்அப் ஒன்று பண்ணுங்க.
நீங்க என்னங்க, நீங்க ஒரு கருத்து சொல்ல வந்துட்டு பர்சனல் அட்டாக் நீங்களும் போறீங்க. அவர் முன்வைக்கிற அரசியல்.
பேசுறாரு, வேறே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு, தான் தோன்றித்தனமாக.